Hi viewers, very good morning. இது பிரைம் எக்ஸலன்சி உங்கள் ரமாயப்பொழுதன் உங்களுடன் இணைந்திருப்பது இந்த அதிகாலை பொழுதில் மணி வந்து ஃபோர் ஓ கிளாக்னு வச்சுக்கோங்க. ஃபோர் ஓ கிளாக் வந்து நம்ம விளக்கேற்றி இது மாதிரி விளக்கேற்றி பூஜை அறையில் அனைத்து பூக்களையும் நாம் பகவானுக்கு அர்ச்சனைக்கு நாம் எடுத்துக்கொண்டு ஒரு பிரசாதத்தை வைத்து நாம் வந்து வழிபட போகிறோம். என்ன இன்னைக்கு நம்ம பண்ண போறோம்? இன்னைக்கு மார்கழி ரெண்டாவது நாளுங்க. கடகடன்னு போயிடுச்சு. மார்கழி ஃபர்ஸ்ட் டே போனதே தெரியல. சோ இன்னைக்கு இதற்குரிய சக்தி திருப்பாவை இரண்டாம் நாள் என்ன பாசுரம்னு பாத்துடலாங்க. கீழ்வானம் வெள்ளனவே கிளர்ந்து படர்ந்தது கான், கிளையெல்லாம் புள்ளினங்கள் வாழ்த்த தொடங்கின தொடங்கின கான், சூழ்கின்ற கதிரவரை சேவினங்கள் செப்பின கான், சுழன்றோடும் காலமகள் நாளென்ற காட்டினவை ஆள்கின்ற துயிலெலும்பை அருங்கு ஆள்கின்ற ஆள்கின்ற துயிலெலும்பை நங்கடமை உணர்த்துவாள் கான், ஆளாதேர் அருந்துயிலில் அருங்குணத்த பாவையர்கான், மூழ்கி புனலெழுந்து மருவூரால் தாழ்பணிய முன்னம் படர்ந்தே முன்னம் படர்ந்து வர முனைந்தேலோர் எம்பாவாய். சோ இது பாத்தீங்கன்னா மார்கழி இரண்டாம் நாள். முதல் நாள்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம குளிச்சுட்டு வர்றோம். இப்ப நம்ம குளிச்சுட்டு வந்தவொடனே என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. கீழ்வானம் வெள்ளனவே கிளர்ந்து படர்ந்தது கான், கிளையெல்லாம் புள்ளினங்கள் வாழ்த்த தொடங்கின கான். சோ நாம மட்டும் எந்திரிக்கலைங்க, நம்மளோட சேர்ந்து கீழ்வானம் அப்படியே எந்திரிச்சு கிளர்ந்து படர்ந்தது கான், கிளையெல்லாம் புள்ளினங்கள், அதாவது சிறு சிறு பறவைகள் குருவிகள் அவங்க எல்லாம் எந்திரிச்சு சத்தம் போடுறாங்களா, நீங்களா எந்திரிச்சிட்டீங்களா, நாங்களும் எந்திரிச்சிட்டோம்னு சொல்லி. சூழ்கின்ற கதிரவரை சேவினங்கள் செப்பின கான், சூழ்கின்ற கதிரவரை, அந்த கதிரவனை, அந்த சூரியனை சேவினங்கள் செப்பினக்கான். நம்மளுடைய அது என்னங்க சேவினம், சேவல், சேவல் கூவி விடிய போறது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா சேவல் கூவாம நம்ம எந்திரிக்க போறது இல்லை. சோ கூடவே சேவலும் எந்திரிச்சிருச்சு, நீயும் வந்துட்டியாப்பா அப்படின்னு கேக்குறாங்கங்க. சுழன்றோடும் கா கால கால மகள் நாளென்ற காட்டினமை. இன்னைக்கு மார்கழி இரண்டாம் நாள், இன்று மூன்றாம் நாள், இன்று முதல் நாள் அப்படின்ற கால மகளை காட்டுகின்ற நீயே ஆதிபரா சக்தியே. ஆள் ஆள்கின்ற துயிலெழும்பை நங்கடமை உணர்த்துவாள் கான். ஆழ்ந்த தூக்கத்தில் நான் இருக்கும் பொழுது கூட என்னுடைய கடமை இதுதான் என்று உணர்த்தக்கூடிய அந்த ஆதிபரா சக்தியே. ஆளாதீர் அருந்துயலில் அருங்குணத்த பாவையர்கான். அருங்குணத்து ஆறு வகையான நற்குணங்களை பெற்று இந்த பெண்கள் அனைவரும் வாழ்க்கையில் முன்னேறிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குருவே, உன் திருவடியே மூழ்கி புனலிலிருந்து மருவூரார் தாழ்பணிய, மூழ்கி நாம் அந்த நீரில் நன்றாக மூழ்கி பக்தி என்ற பெரும் வெள்ளத்தில் நாம் மூழ்கி முன்னம் படர்ந்து வர முனைந்தேலோர் எம்பாவாய். முன்னம் நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் முன்னாடி போவேன் அப்படின்னு எல்லாரும் போட்டி போட்டுட்டு வந்து உன்னை எழுப்புறதுக்காக நாங்க வந்திருக்கோம். குருவே, அந்த திருவருள் எங்களுக்கு கிடைப்பு கிடைப்பதற்கு நீ அருள் புரிக அப்படின்னு சொல்லி ஆதிபராசக்தியையும் அந்த ஆதிபராசக்தியை காட்டி கொடுத்த இந்த குரு பங்காரு பகவானையும் நான் பூஜித்து நாம் பூஜித்து இந்த மார்கழி முப்பது நாட்களில் நாம் விரதம் இருந்து நான் நல்ல நல்ல முறையில் ஆராதனை பூஜை பூஜை புனஸ்காரங்கள் நாம் செய்து நம் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்களுடன் நமக்கு எந்த நேரத்தில் எந்த காலத்தில் எது தேவையோ அதை கடவுள் நிதானமாக நமக்கு கொடுப்பார். அது நிரந்தரமான சந்தோஷத்தையும் வாழ்வில் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் நமக்கு கொடுக்கும் என்பதை கூறி உங்களுடன் விடைபெறுவது உங்கள் ரமா, உங்கள் பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா எப்பொழுதும் உங்களுடன் இணைந்திருப்பது. இன்னொரு டைம் நான் அதை பாட்டு சொல்லிடுறேன், நீங்க எழுதிக்கங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வேணா பாத்துக்கோங்க. கீழ்வானம் வெள்ளனவே கிளர்ந்து படர்ந்தது கான், கிளையெல்லாம் புள்ளினங்கள் வாழ்த்த தொடங்கின கான், சுழ்கின்ற கதிரவரை சேவினங்கள் செப்பின கான், சுழலோடும் காலமகள் நாளென்று காட்டினமை ஆள்கின்ற துயிலெழுந்தை நங்கடமை உணர்த்துவாள் கான், அருந்துயிலில் அருங்குணத்த பாவையார் கான், மூழ்கி புனலெழுந்து மருவூரால் தாழ்பணிய முன்னம் படர்ந்து வர முனைந்தேலோர் எம்பாவாய். Bye viewers, have a nice day.